சற்று முன் வெளியான தகவல், எட்டாவது ஊதிய குழுவில் ஒன்று முதல் மூன்று மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். இந்த எட்டாவது ஊதிய குழுவின் உருவாக்கத்திற்காக மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். இதற்கு வரவிருக்கும் எட்டாவது ஊதிய குழுவில் அரசு ஊழியர்களுக்கு, குறிப்பாக வர்த்தக பணியாளர் பிரிவில் உள்ளவர்களுக்கு கணிசமான சம்பள உயர்வை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஊதிய உயர்வின் முக்கிய காரணியாக இருக்கும் ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் மீது அனைவரது கவனமும் உள்ளது. இது ஒன்று புள்ளி எண்பத்தி ஆறு முதல் மூன்றுக்குள் நிர்ணயிக்கப்படலாம் என நிபுணர்கள் கூறியுள்ளனர். அனைத்து லெவல்களில் உள்ள ஊழியர்களுக்கும் தங்கள் சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக உள்ளன. இந்த எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கத்துறைக்கு பிறகு அனைத்து ஊழியர்களின் ஊதியமும் கணிசமாக அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்களில் பல லெவல்கள் உள்ள நிலையில் திருத்தப்பட்ட அடிப்படை ஊதியத்தை நிர்ணயிக்கும் இந்த ஃபிட்மெண்ட் ஃபாக்டரில் ஏற்படவுள்ள உயர்வு காரணமாக நிலை மூன்று ஊழியர்கள் மிக அதிக ஊதிய உயர்வை காண வாய்ப்புள்ளது. அந்த வகையில் ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் இந்த ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது. இது அடிப்படை சம்பளத்தை ரூபாய் ஏழாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரமாக அதிகரித்து விட்டது. இந்த எட்டாவது ஊதிய குழுவின் மத்திய அரசு ஃபிட்மெண்ட் ஃபாக்டரை சுமார் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறாக உயர்த்த வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறாக மாற்றப்படலாம். வர்த்தக பணியாளர் நிலை மூன்று ஊழியர்கள் தங்கள் மாத வருமானத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காண்பார்கள். இவர்களது ஊதிய உயர்வுக்கான கணக்கீட்டை இங்கே காணலாம். தற்போது லெவல் மூன்று வர்த்தக பணியாளர்கள் ஒருவர் மாதத்திற்கு ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு சம்பளமாக பெறுகின்றன. இந்த ஃபிட்மெண்ட் ஃபாக்டர் இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறாக அதிகரிக்கப்பட்டால் மாத வருமானம் தோராயமாக ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி இரண்டாக உயரக்கூடும். அதிக ஊதியத்துடன் கூடுதலாக வீட்டு வாடகை கொடுப்பனவு, போக்குவரத்து கொடுப்பனவு மற்றும் அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்ட பிற சலுகைகள் போன்ற தொடர்புடைய சலுகைகளில் அதிகரிப்பை ஊழியர்கள் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. தற்போது மாதத்திற்கு ரூபாய் பதினெட்டாயிரம் சம்பளம் பெறும் லெவல் ஒன்று ஊழியர்களின் சம்பளம் சுமார் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக உயரக்கூடும். இது சுமார் ரூபாய் முப்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி எண்பது அதிகரிப்பாகும் என்று சொல்லப்படுகிறது. தற்போதைய அடிப்படை ஊதியமானது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரமாக உள்ள நிலையில் இரண்டு ஊழியர்களின் சம்பளமானது புதிய கட்டமைப்பு செயல்படுத்தப்பட்ட பிறகுதான் ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு வரை அதிகரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது தோராயமாக முப்பத்தி ஏழாயிரத்தி பதினான்கு அதிகரிப்பாகும். சம்பள திருத்தம் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு மிகவும் தேவையான நிதியானது நிவாரணத்தை கொண்டு வரும். இந்த உயர்வின் மூலம்தான் ஊழியர்களின் வாங்கும் திறன் மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரம் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த நடவடிக்கையானது ஊழியர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் பங்களிப்புகளை அங்கீகரிக்கிறது. மேலும் இது தற்போதைய சம்பளத்தை மட்டுமல்லாமல் எதிர்கால பதிவு உயர்வுகள், ஓய்வூதியங்கள் மற்றும் பிற நிதி சலுகைகளையும் வடிவமைக்கும் என்று சொல்லப்படுகிறது. திருத்தப்பட்ட ஊதிய அமைப்பு உள்நாட்டு நுகர்வை அதிகரிக்கவும், அரசு ஊழியர்களிடையே செலவழிக்கக்கூடிய வருமானத்தை நிலைகளை அதிகரித்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கவும் உதவும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். எதிர்பார்த்தபடி செயல்படுத்தப்பட்டால் இந்த எட்டாவது ஊதியக்குழு அரசு ஊழியர்களை நிதி நிலையில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று நாட்டின் நிர்வாக கட்டமைப்பில் அவர்களின் முக்கிய பங்கை மீண்டும் உறுதிப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. பொறுப்பு துறப்பு பொறுத்தவரை இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தளங்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், இனி பின் வேண்டாம், யூபிஐயில் பெரிய மாற்றம் வந்துவிட்டது. அதாவது இப்போதெல்லாம் கையில் ரொக்கம் வைத்திருக்கும் பழக்கம் பெரிதும் குறைந்துவிட்டது. நெல்லையில் இருந்து டெல்லி வரை செல்ல வேண்டுமென்றாலும் நீங்கள் கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் செல்லலாம். வங்கி கணக்கில் தேவையான இருப்பும் கையில் இணைய வசதி கொண்ட மொபைலும் இருந்தாலே போதும். அந்தளவிற்கு யூபிஐ வசதியானது கூகுள் பே, ஃபோன்பே உள்ளிட்ட செயலிகள் மூலம் நீங்கள் எளிமையான பண பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும். நீங்கள் உங்களின் நான்கு அல்லது ஆறு இலக்க பின் நம்பரை மட்டும் ஞாபகம் வைத்து கொண்டால் போதுமானது. உங்களால் யாருக்கு வேண்டுமானாலும் இப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பணம் அனுப்பலாம். டிஜிட்டல் பரிவர்த்தனையை மேலும் எளிமையாக்கும் வகையில் யூபிஐ லைட் வசதியும் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது உங்கள் வங்கிக் கணக்கில் இருந்து ஒரு முறை ஐந்தாயிரம் வரை டாப் செய்யலாம். ஒரு நாளைக்கு யூபிஐ லைட் மூலம் பத்தாயிரம் வரை பணம் அனுப்பலாம். ஒரு வர்த்தகத்தில் அதிகபட்சமாக ரூபாய் ஆயிரம் வரை அனுப்பலாம். யூபிஐ எலைட்டில் நீங்கள் பண பரிவர்த்தனையை மேற்கொள்ள இணைய வசதி தேவையில்லை. நீங்கள் பின் போட வேண்டிய அவசியமும் இல்லை. டாப் அப் செய்யும் போது பின் போட்டால் போதும். நீங்கள் வெள்ளத்திலோ அல்லது எங்கேயாச்சும் சிக்கிவிட்டால், இல்லையெனில் இணைய வசதி இல்லாத இடத்தில் சிக்கிவிட்டால் யூபிஐ எலைட் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அவசரத்திற்கு மட்டுமின்றி உங்களின் அன்றாட செலவுகளுக்கு இதுவே போதுமானதாகும். நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு குறைவாக பரிவர்த்தனை மேற்கொண்டால் நீங்கள் பின் போட வேண்டிய தேவையும் இருக்காது. எளிமையாக பரிவர்த்தனை செய்யலாம். அந்த வகையில் தற்போது டிஜிட்டல் பரிவர்த்தனையை மேலும் எளிமையாக்க யூபிஐ இன்னும் ஒரு படி மேலே சென்று விட்டது. இனி நான்கு அல்லது ஆறு இலக்க பின் போடுவது மட்டுமின்றி அத்துடன் உங்களின் முகம் மற்றும் கைரேகை போன்றவற்றையும் பரிவர்த்தனை செய்ய தேவை என்ற மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த வகையில் யூபிஐ பரிவர்த்தனைகள் பயோமெட்ரிக் அடிப்படையிலான அங்கீகாரம் மூலம் நடைபெறும். பரிவர்த்தனை பயனரின் சாதனத்தில் நிகழும். இதனால் பரிவர்த்தனை சார்ந்த முகமா முக்கியமான தரவு ஒருபோதும் உங்களின் மொபைலை விட்டு வெளியா வெளியேறாமல் இருப்பதை உறுதி செய்கிறது. உங்கள் ஆதார் பயோமெட்ரிக் விவரங்களை கூகுள், ஃபோன்பே செயலிகளுடன் இணைக்க வேண்டும். இதில் கைரேகை கருவிகள், முகம் உள்ளிட்ட பயோமெட்ரிக் விவரங்களை ஏற்கனவே இருக்கும். எனவே இனி நீங்கள் பின் நம்பரை கொடுக்காமல் முக அல்லது கைரேகை அங்கீகாரத்தின் மூலமாகவே பண பரிவர்த்தனை செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.